ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, புதுசாக ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் வந்து நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு. புதுசாக டாலர் செயின் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே மிக்ஸ்டு ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஒரு நியூ பேட்டர்னில் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு கிவ்அவே கொடுக்கலாங்க. மைக்ரோ பிளேட்டடில் 18 இன்ச்சஸ் மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயின்ங்க. ஃபுல் ஏடி ஸ்டோன் ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன். அதுதான் இந்த வீடியோக்கு உங்களுக்கு கிவ்அவே. கண்டிப்பாக இந்த கிவ்அவேல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், வின் பண்ணலாம். அதுக்கு இந்த வீடியோக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் போடுங்க. கண்டிப்பாக இது யார் பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு நல்ல லைக்ஸ் கொடுத்துங்க, பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. அழகான இந்த ஹார்ட் ஷேப்பில் ஏடி ஸ்டோனில் 18 inches micro plated short chain உங்களுக்கு நீங்கள் வின் பண்ணலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் இந்த ஹாட் மாங்காய் டாலர்னு சொல்லலாம். இது பியோர் ஐம்பொன்க, கல் டாலர் சொல்லுவோம்ல, சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல் டாலர். உங்களுக்கு இது பார்க்கும்போதே தெரியும் இந்த ஐம்பொன் கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கெல்லாம். இது ரொம்ப நல்லாவே ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்லா ஒரு ஆச்சாரி ஒர்க் மாதிரி உங்களுக்கு நல்லா கையிலேயே பதிச்சிருக்காங்க. அந்தளவுக்கு ஸ்டோன்ஸ் சூப்பராக இருக்குது பார்க்க. இது மாங்காங்க. மாங்காயில் ஒயிட்லேயும் உங்களுக்கு ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன். மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாங்காயில் கிளி இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன், டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது கலெக்ஷன்ஸ். பேக் சைடு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின் கொடுத்துருப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு தெருப்பான பாக்ஸ் கட்டிங் செயின், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து 26 இன்ச்சஸ், 8 புடி செயினுக்கும் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபர் ப்ரைஸ். இது அணிலாக இருக்குங்க. மாங்காயில் அணிலா கிளியா, ஆனால் மேலே ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ் பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. அணில் தாங்க உங்களுக்கு, பழத்து மேலே அணில் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். நிறைய பேருக்கு பிடிக்கும்னு தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு, புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 799 ரூபாய். நல்லா சுத்தமான ஐம்பொன் கல் டாலருங்க. 26 இன்ச்சஸில் ஐம்பொன் செயின் 799 ரூபா. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் கம்பல்ங்க.
பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மேலே இது வந்து டிஸ்பேச்சபிள் கிடையாது, அட்டாச்சு. நல்ல ஒரு ஸ்க்ரூ பேக்கில் ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ்லாம் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும், நல்லாயிருக்கும். மேலே வந்து லைட் வெயிட்டாக தான் இருக்குங்க. கல்கம்பல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குமோ, காதில் போட முடியாதோ நீங்கள் நினைக்க வேணாம், லைட் வெயிட் தான். நல்ல ஒரு நட்சத்திர பேட்டர்னில் நல்ல ஒரு ஃப்ளவர் மாடலில் ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன், எம்ரால் ஸ்டோன்ஸும் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஒர்க் ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் சாரீ கட்டி போடும்போது லுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துக்கோங்க, 250 ரூபா மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும். ஓம் டாலர் செயின்ங்க, சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஓம் டாலர், ஒரு பிக் சைஸ் ஓம் டாலர், நல்ல ஒரு பெரிய சைஸில் ஓம் டாலர் போடணுன்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். மல்டி ஒர்க்குங்க, ஸ்டோன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வேல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் ரூபியில் ஒரே ஒரு எம்ரால்ஸ், அந்த ஹைலைட்டே ஒரே ஒரு அந்த பச்சைக்கல் இருக்கிறது தான். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெட்டி செயின், ஐம்பொனில் கெட்டி செயின் வரும்ல, அந்த ஓவல் ஷேப் செயின் ரொம்பவே நல்லா இருக்குங்க. 26 இன்ச்சஸ் செயின். ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். பேக் சைடும் நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் உங்களுக்கு இருக்கும். 1050 தாங்க, ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துருக்கோங்க. 1050 ரூபா மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு பிக் சைஸ் ஓம் டாலர் இது உங்களுக்கு டாலர் வந்து ரொம்பவே பெரிய சைஸில் இருக்கும், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். 1050 ரூபா மட்டும்தான். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1050.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 3 லைன் செயின்ங்க. ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன். இந்த லிங்க் செயின் மாடல் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்குங்க. லிங்க் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். லிங்க் செயின் மாடல் அழகாக இருக்குங்க. மெலீஸாக 3 லைன் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லிங்க் செயின் மாடல். இது வந்து 8 புடியில் 26 இன்ச்சஸ்ஸு. பேக் சைடில் நல்ல ஒரு க்ளோஸ்டில் தான் கொடுத்துருக்காங்க. முகப்பு ஒயிட் வித் ரூபிங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த செயின். பெரியவங்களாம் வியர் பண்ணுற மாதிரி இருந்திங்கன்னா ஒரே ஒரு செயின் கழுத்தில் போட்டாலே போதும், நல்ல ஒரு எடுப்பாக இருக்கும் உங்களுக்கு. 1150 தாங்க. நல்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுத்துருக்கோம். 1150 ரூபா மட்டும்தாங்க. இது 1500 கூட நம்ம சேல்ஸ் பண்ணலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே அப்படியே கொடுத்துருக்கோம் 1150. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு க்யூட்டான செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்த கலெக்ஷன். நிறைய பேர் இந்த மாதிரி நாமம் சங்கு சக்கரம்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஒன்று கிடச்சிருக்குங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல் டாலர் செயின். அழகாக மல்டி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாமம், சங்கு சக்கரம். கீழே பாருங்கள், இந்த டிசைன் எவ்வளோ நீட்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. பேக் சைடு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே அழுத்தமான கெட்டி செயின்ங்க. டாலர் எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ செயின் அதை விடவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு கெட்டி செயின். 26 இன்ச்சஸில் ஐம்பொன் செயின் இது உங்களுக்கு. பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு very long chain, 26 inches chain. Dollar இன்னொரு வாட்டி கூட பார்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல் டாலர். இதில் ஒர்க் ரொம்ப ஜாஸ்திங்க, நல்லாயிருக்கு. 820 ரூபா வரும். 820 இந்த டாலர் செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோங்க. 820, 26 இன்ச்சஸில் உங்களுக்கு ஐம்பொன் கல் டாலர். இந்த அளவுக்கு ஒர்க் இருக்கிறதுனால உங்களுக்கு ப்ரைஸ் இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. 820 வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம நல்லா பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ், பிக் சைஸ் கஜலக்ஷ்மி டாலர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். கஜலக்ஷ்மி அம்மன் ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு யானை பேட்டர்ன். இந்த பாருங்கள், இந்த ஃபினிஷிங்ஸில் எந்த அளவுக்கு இந்த மடிப்புலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸு. ஹேங்கிங்கில் உங்களுக்கு ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். பேக் சைடு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பு. செயின் வந்து பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்.
ஓவல் ஷேப்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் ஒர்க், ஒன்று ஷைனிங் இருக்கா மாதிரி. 30 இன்ச்சஸ் செயின்ங்க, 10 பிடி செயின், நியூ டிசைன். இந்த டிசைன் பார்த்துருக்க மாட்டேங்க, நியூ டிசைன் இது எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவே நல்ல வெரி லாங் செயின். வீடியோவே பத்தலை பாருங்கள். வெரி லாங் செயின் நல்லா இருக்குது பாருங்கள். சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல் டாலர் செயின். 10 இயர்ஸ்க்கு பொருளுங்க இதெல்லாம். ஒரு 10 வருஷம் நீங்கள் வச்சு வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பொருள் குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ஹேங்கிங்லாம் பார்த்திங்கன்னா ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக ஒரு பட்டு சாரி கட்டி லாங்காக ஒரு செயின் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்குங்க லுக்கு. 1350 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ். இவ்வளோ பெரிய கல் டாலர் உங்களுக்கு 1350 மட்டும்தாங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். 10 பிடி செயின், பிக் சைஸ், ஐம்பொன் ஒரிஜினல் டாலர். நெக்ஸ்ட்டு தாங்க ஒரு க்யூட்டான கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன், ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். டபுள் சைடில் அன்னம் இருக்கா மாதிரி, வெறும் ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன், ஹேங்கிங்கில் ஃபுல்லாக ட்ராப்ஸ் இருக்கா மாதிரி. செயின் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஷேப், ஒரு பட்டை செயின் கொடுத்தா நல்லா இருக்குங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது. ஐம்பொன் டாலர் செயின் கேரண்டி, 26 இன்ச்சஸ் லாங் வந்துடும். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பேக் சைடில் நல்ல ஒரு க்ளோஸ்டு ஷைனிங் ஒர்க் கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 799 ரூபாய். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது ஹோல்சேல் ப்ரைஸ். ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கான ஒரு பொருள் நீங்கள் ஒன்ஸ் ஒரு 800 ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு. எத்தனை ஃபங்க்ஷன்ஸ் வேணால் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். பொருள் சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட வாங்கினவங்க கிட்ட தெரியும் நம் குவாலிட்டி எவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம செயின்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பெஸ்ட் குவாலிட்டி தான் நம்மக்கிட்ட. லாஸ்ட்டாக ஒரு 3 லைன்ஸோட முடிச்சுக்கலாங்க. இது வந்து எஸ் மாடல் செயின், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு செயின் வந்து நம்ம 8 புடியில் ஐம்பொன் செயின் வந்து 500க்கு மூவ் பண்ணுவோம். இது 3 செயின் வரும் உங்களுக்கு, 3 லைன் செயின் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இதெல்லாம் ஒரு செயின் கழுத்துக்கு போட்டாலே நிறக்க இருக்குங்க. நல்லா ஒரு பெரியவங்க நல்ல ஒரு கிராண்ட் லுக்குக்கு இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். 26 இன்ச்சஸ்ஸு, முகப்பு நீட்டாக பாருங்கள். நல்லா ஃபுல் ஒயிட் தான், அதில் அழகாக ஹைலைட்டாக உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் இதுவுமே உங்களுக்கு 1350 ரூபா வரும்.
செம்ம கெத்தான ஒரு செயின்னே சொல்லலாங்க இதெல்லாம். 1350 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, இன்னுமே சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக ஒரு ப்ரெட்டி கலெக்ஷனோட முடிச்சுக்கலாம். இது பாருங்கள், சுத்தமான ஐம்பொன்னில் கல்கம்பல் மல்டி ஒர்க்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மேலே எப்பயுமே வந்து ஒரு பூக்கம்பல் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு 4 கல் வந்து வெள்ளை கல் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரே ஒரு மேலே அப்படியே தாழம்பு டிசைன் உங்களுக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்குது. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 399 மட்டும்தான் மல்டி ஒர்க். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.